நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாக கோவை மாவட்ட மாநகர் மாவட்டத்திலிருந்து தலைவர் கே கருணாமூர்த்தி நாடார், டிசி விஜயகுமார் நாடார் ஆகியோர்கள் நாங்கள்லாம் சேர்ந்து இப்போ வந்து டிசி அம்மா அவர்கள்ட்ட ஒரு புகார் மனுவை கொடுத்துருக்கோம்.
எதுக்காக புகார் மனு கொடுங்க?
அந்த புகார் என்னன்னா, முக்தார் அகமதுங்கிற ஒரு யூடியூப் பத்திரிகை நெறியாளர் ஒருத்தர் காமராஜரை மிகவும் இழிவாக கள்ளநோட்டு அச்சடிக்க துணை புரிந்தார், ஊழல் பண்ணார், இந்த மாதிரி ஒரு இதை ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. இந்த உலகம் போற்றி இந்த தலைவரை அவர் சொன்னதுக்கு அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுத்து அவரை கைது பண்ணணும்.
பேசுறது மிகவும் தவறு.
கைது பண்ணி அவர் இந்த இந்த மாதிரி செயல்களில் வேற ஈடு ஈடு ஈடுபடாமல் இருக்கிறதுக்காக ஒரு முன்மாதிரியாக இவருடைய யூடியூப் சேனலை முடக்கணும்.
யூடியூப்பை முடக்கணும், முடக்கணும்.
இவரை கைது பண்ணி மிகச்சிறந்த நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
இப்போ நீங்க மனு கொடுத்துருக்கிறீங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை ஒருவேளை மனு கொடுத்ததுல வந்து நடவடிக்கை தாமதமானால் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவா
ஆமாம், நாங்கள்
அடுத்த ஒரு மீட்டிங் போட்டு அதை பத்தி
இருக்கு?
இல்லை, இப்போ நாங்கள் மனு கொடுக்கும்போது அதிகாரி அந்த நம்ம டிசி அம்மா அவர்கள்ட்ட நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம்.
நாங்க முடிவு பண்ணுவோம். மேல
உடனடியாக நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், சட்ட நடவடிக்கை எடு எடுக்க எடுக்க நீங்கள் விர தா காலதாமதம் ஆகுன்னா நாங்கள் நாளைக்கு ஒரு மீட்டிங் போடுறோம் சமுதாய அளவில்.
இல்லை
அதில் பேசி முடிவு பண்ணிவிட்டு மீண்டும் உங்களை தொடர்பு கொள்வோம், உங்கள்கிட்ட ஆலோசனை பண்ணுவோம். நீங்கள் நடவடிக்கை தாமதமானால் அடுத்தால போராட்டங்கள் மிகவும் வலுப்பெறும். ஆர்ப்பாட்டம், போராட்டம், அவர் வீட்டை கூட நோக்கி நாங்கள் படையெடுத்து முற்றுகையிடக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
அவ்வளோதான்.
இப்போ காமராஜரை பத்தி பேசுனதுக்காக இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது. தொடர்ச்சியா அவர் வந்து மற்ற தலைவர்கள் பேசி வருகிறார். இதுக்கு உங்களுடைய நாடார் சங்கத்தின் சார்பா எந்த மாதிரியான ஒரு கோரிக்கை?
அதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். பத்திரிகையாளர்னா பத்திரிகைக்குன்னு ஒரு தர்மம் இருக்குது. அந்த தர்மத்தோட்டு நழுவக்கூடாதுன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நாங்கள் எக்காலத்திலையும் அந்த மாதிரி போக மாட்டோம். அதே மாதிரி பத்திரிகைக்குன்னு இருக்கிற உயர்ந்த இடத்த விட்டு அவர் தாழ்ந்த இடத்துக்கு போகிறதுனால அவரை பத்திரிகை துறையை விட்டே விளக்குறோன்னு நாங்கள் கேட்குறோம். அந்த மாதிரிப்பட்ட நபர்களை விலக்கி வைக்க அரசாங்கம் ஏற்பாடு செய்யணும் இனியுள்ள காலங்களில்.